ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவன் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்கள், அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம் நிமித்தம் ஆண்டவர் ஒரு அற்புதத்தையாவது செய்கிறாரா? இவனை நினச்சேன், இவன் நிமித்தம் தான் உங்களுக்கு அற்புதத்தை செய்தேன், இவனால தான் உங்களுக்கு ஒரு நான் தயவு பாராட்டணும்னு ஏதாவது நம் நிமித்தம் ஏதாவது நடந்திருக்குதா? என் அன்பு தேவப்பிள்ளை, கொஞ்சம் சிந்திப்போம். இனியாவது நம் நிமித்தம் ஒரு அற்புதம், ஒரு நல்லது, ஒரு ஆச்சரியமான காரியம், ஒரு நன்மையான காரியம் இந்த உலகத்தில் ஆண்டவர் நம்மை கொண்டு செய்யட்டுமே. எத்தனை பேருக்கு ஆசையாக இருக்குது? அப்படி செஞ்சிருக்கிறார், வேதத்தில் செஞ்சிருக்கிறார். 1 நாளாகமின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 19வது வசனத்தில், கர்த்தாவே உமது அடியனின் நிமித்தமும் உமது இருதயத்தின் படியும் இந்த பெரிய காரியங்களெல்லாம் அறிய பண்ணும்படிக்கு இந்த பெரிய காரியத்தை எல்லாம் செய்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. உமது அடியனின் நிமித்தம் கர்த்தர் எவ்வளோ தயவு பாராட்டுறாரு பாருங்க தாவீதுக்கு. அப்போ நம் நிமித்தம் என்ன தான் நடந்திருக்குது? நம்மால் எத்தனை பேர் தான் வாழ்ந்துருக்கிறாங்க? நம்மளால் எத்தனை பேர் தான் உயர்ந்திருக்கிறாங்க? நம்மளால் எத்தனை பேருக்கு தான் நன்மை உண்டாயிருக்குது? யோசிப்போமா? கொஞ்சம் யோசிப்போம். நம்மால் தீமை நடந்தது தான் அதிகம், நம்மால் கெட்டு போனது தான் அதிகம், நம்மால் சிதறி போனது தான் அதிகம். இனி அது நடக்காதபடி ஆண்டவரே உமது அடியேன் நிமித்தம், உம்முடைய ஆண்டவரே அப்பா இருதயத்தின் நிமித்தமும் ஆண்டவரே பெரிய காரியங்களை எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போமா? செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நினைவு கூர்ந்து இவர்கள் நிமித்தம், என் நிமித்தம் ஆண்டவரே அப்பா இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள் நிமித்தம் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக சாமி. நீ செய்து வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிற ஆசீர்வதி. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக செபிக்கிறோம். இவர்கள் நிமித்தம் பெரிய காரியங்களை உம்முடைய இருதயத்தின்படியே செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் சொன்ன நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.